Our heart must be always constant on the aspect of heaven.
With the help of His blood, through His blood only we cleanse ourselves. All our sins will be washed away.
Yeah.
If we sin and if we go into His presence, He won't be able to see us.
In this program, we will be looking at the historical backgrounds of the biblical cities and the nations, the prophecy and the fulfillment.
Praise the Lord. பேசும் நிழல்கள் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த நாள்ல நம்ம யாரை குறித்து நம்ம எல்லாரும் கற்றுக்கொள்ள போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்க ஆவலோடு பார்த்து கொண்டிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த நாள்ல நம்ம தியானித்து கற்றுக்கொள்ள போகிற நபர் எத்திரோ அப்படிங்கிற தேவ மனிதரை குறித்து தான். எத்திரோ அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு இந்த பேர் கேள்விப்பட்டிருக்கிற மாட்டீங்க. வாங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து அவர் எப்படி தேவன் எடுத்து பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி அதுல இருந்து நாம என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம். யாத்திராகமம் 2 மற்றும் 3 இந்த அதிகாரங்கள்ல தான் இந்த எத்திரோ அப்படிங்கிறவரை பத்தி எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல தான் இந்த பேர் உங்களுக்கு புதுசா இருக்கும். அடுத்து நான் யாரு அப்படின்னு சொல்லி நான் விளக்கமா சொல்லும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாவோ இவர் தான் அந்த நபரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரி, மீதியான் தேசத்தோட ஆசாரியர் தான் இந்த எத்திரோ. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். இவருக்கு 7 டாட்டர்ஸ் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாமே ஆடு மேய்த்து கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கு. இவருடைய மகள் தான் சிப்போராள். சிப்போராள் அப்படிங்கிற பேர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. யோசிக்கிறீங்களா யாருன்னு சொல்லி? அவர் தான் மோசேயோட மனைவி. இந்த மோசேயோடைய மனைவி சிப்போராள் தான் எத்திரோவுடைய மகள்கள்ல ஒருத்தவங்களா இருக்கிறாங்க. மோசேயுடைய மாமனார் தான் இந்த எத்திரோ, அதாவது ஃபாதர் இன்லா தான் இந்த எத்திரோ அப்படின்னு சொல்லி இந்த தேவ மனிதர். இவரு மீதியான் ஜெனரேஷனை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். ஏன்னா மீதியான் தேசத்தோட ஆசாரியனாக இருக்கிறார்ல, அப்ப இவருடைய வம்சம் என்ன, ஜெனரேஷன் என்ன அப்படின்னு சொன்னா இவர் மீதியானியரா இருக்கிறாரு. மீதியானியர் அப்படின்னு சொன்னா யாரு, அவங்க எந்த வம்சாவளியை சேர்ந்தவங்க, எந்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்ளணும்னா ஆபிரகாம் கேத்துராளோட சந்ததியார் தான் இந்த மீதியானியர் அப்படின்னு சொல்லி வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த எத்திரோ தேவனே எல்லா தேவர்களிலும் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு நான் அறிந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தரை அறிக்கையிடுறத பார்க்கிறோம். எப்ப அப்படின்னு சொன்னா, எகிப்தியருடைய கைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை தப்புவித்து வழி நடத்தி வந்தார்ல, அந்த மகத்துவமான காரியங்களை கேள்விப்பட்ட பொழுது கர்த்தர் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி அவரு துதிக்கிறதையும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதையும் பார்க்கிறோம். யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 11, 12 இந்த வசனங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த எத்திரோ அப்படிங்கிற இந்த தேவ மனிதர் எப்படி மோசேயினுடைய வாழ்வில ஒரு பெரிய காரியத்தை செய்தாரு, அவர் என்னென்னலாம் செய்தாரு அப்படின்னு சொல்லிதான் இந்த நாள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து கற்றுக்கொள்ள போகிறோம். சரி, மோசேயினுடைய வாழ்வில எத்திரோ என்ன செய்தார்? அதாவது தேவன் எத்திரோவை மோசே வாழ்வில எப்படியெல்லாம் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி யாத்திராகமம் 2 மற்றும் 3 இந்த அதிகாரங்கள்ல தான் இது எழுதப்பட்டிருக்கு. முதலாவது அடைக்கலமாகவும் அவரை உருவாக்குகிற ஒரு இடமாகவும் அவருடைய வீடு மோசேக்கு இருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மோசே எகிப்துல ஒரு மனிதரை கொலை செஞ்சுட்டு அவர் என்ன செய்யறாருன்னா, எகிப்திலிருந்து தப்பி ஓடி வருகிறார். எங்க ஓடி வராரு அப்படின்னு பார்த்தா மீதியான் தேசத்துக்கு தான் அங்க ஓடி வந்து அந்த இடத்துல அடைக்கலம் புகுந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துலதான் எத்திரோ அவர்களுடைய வீட்டுக்கு அவர் போய் அங்க தங்கி இருக்கிறத பார்க்கிறோம். எப்படி முதல்ல எத்திரோக்கும் மோசேக்கும் ஒரு இன்ட்ரோ நடக்குது அப்படின்னு சொன்னா, இவரு மோசே ஓடி வந்து அந்த இடத்துல இருக்கிறாரு. அப்போ அந்த இடத்துல ஆடுகளுக்கெல்லாம் தண்ணீர் காட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப எத்திரோவுடைய மகள்களும் அந்த இடத்துல இருக்கிறத பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துல அவர்களுக்கு தண்ணீர் கொடுக்காதபடிக்கு அந்த இடத்துல சின்ன சண்டை வர, இவர் அந்த இடத்துல போய் என்ன செய்யறாரு, தண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்றதை நம்ம பார்க்கிறோம். அப்ப உடனே எத்திரோ நமக்கு ஹெல்ப் பண்ண மனிதனை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் அந்த வீட்டுக்கு வர்றாங்க, தங்குறாங்க. அதே போல அவருடைய நற்குணங்களை பார்த்து எத்திரோ என்ன செய்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகள் சிப்போரால அவங்களுக்கு திருமணம் செய்து கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். மோசே எத்திரோவினுடைய வீட்டுல ஒரு மேய்ப்பனுடைய வாழ்க்கைய வாழ்ந்தார். அந்த இடத்துல ஒரு மேய்ப்பனுடைய வாழ்க்கையை கற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, எத்திரோவிடத்துல நிறைய ஆடுகள் நிறைந்திருந்தது, அவங்க பிள்ளைங்களுமே அதை தான் மேய்த்து கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப மோசே கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக அந்த இடத்துல தங்கி இருக்கிறார், எத்திரோவிடத்துல தங்கி இருக்கிறார். அவருக்கு பிள்ளைங்க பிறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த இடத்துல அவர் என்ன கற்றுக்கொள்கிறார் அப்படின்னு சொன்னா, மந்தை மேய்க்கிற ஒரு நல்ல ஒரு கலையை அந்த இடத்துல கற்றுக்கொள்கிறார். பின்னாட்கள்ல தேவனுடைய மந்தையை, அதாவது இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறதற்கு இது ஒரு பெரிய பாடமாக அந்த இடத்துல அவர் உருவாக்கிற்று அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதாவது வெளியரங்கமான மகிமையான ஊழியத்தை அவர் செய்யறதுக்கு முன்னால மோசே மறைவிடத்துல பலப்படுத்தப்பட்டு உருவாக்கப்பட்டார் அப்படிங்கறத தான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். ரெண்டாவது, மோசேயினுடைய வாழ்க்கையில எத்திரோ எந்த விதத்துல ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னு சொன்னா, ரெண்டாவது எத்திரோ ஒரு ஞானமுள்ள ஆலோசகராக மோசேயினுடைய வாழ்க்கையில செயல்பட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 13ல இருந்து 23 வசனங்கள், அந்த 10 வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வாய்ஸ் கவுன்சில் அந்த இடத்துல கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஜனங்களை நியாயம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மோசே என்ன செய்வாருன்னா, காலையில போய் உட்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஜனங்கள் மாத்தி மாத்தி வந்துட்டே இருப்பாங்க. எங்க குடும்பத்துல இந்த பிரச்சனை, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இந்த பிரச்சனை, இது நீங்க தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயம் விசாரிக்கணும்னு சொல்லிட்டு மோசேட்ட அவங்க தேடி வந்து கொண்டே இருந்தாங்க. அப்ப மோசேக்கு அது கொஞ்சம் கூட டைமே இல்லை. எப்ப பார்த்தாலும் காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஜனங்கள் வந்து அவரை தொல்லைப்படுத்தி கொண்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப எத்திரோ மோசேயினுடைய வீட்டுக்கு வந்திருந்த பொழுது இதை அவர் கவனிக்கிறாரு. மோசே காலையில போனா ஈவினிங் வரைக்கும் இப்படியே ஜனங்களுக்கு நியாயம் விசாரித்து கொண்டே இருந்தா இது தப்பா இருக்குதே, அப்ப வாக்குத்தத்தத்தை எப்ப அவங்க சுதந்திரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, கவனித்து உற்று பார்க்கிறத நம்ம பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு எத்திரோ என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா, நேரா மோசேட்ட போய் இந்த வார்த்தைகளை சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நீங்க செய்யற இந்த காரியம் சரியானதில்ல, இது நல்லதில்ல, இது உங்களுக்கு ரொம்ப பாரமான ஒரு காரியமாக இருக்கு, மாத்திரமல்ல இது உங்களுக்கும் சரி ஜனங்களுக்கும் சரி தோய்ந்து போகத்தக்கதாக இது மாறிடும். இது ஒரு ஆள் தூக்கி சுமக்க வேண்டிய சுமை இல்லை, இது பிரித்து கொடுத்து செய்ய வேண்டிய ஒரு ஊழியம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு தீர்வையும் ஞானமுள்ள தீர்வை அந்த இடத்துல சொல்லி கொடுக்கறத பார்க்கிறோம். என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, திறமையும் உண்மையும் உள்ள மனிதர்களை நீங்க சூஸ் பண்ணுங்க. தேவனுக்கு பயந்திருக்கிற மனிதர்களை நம்ம சூஸ் பண்ணிட்டு அதுல 1000 பேரு, 100 பேரு, 50 பேரு, 10 பேரு அப்படின்னு சொல்லிட்டு 4 கேட்டகரியா பீப்புளை பிரிச்சு அவர்களுக்கு மேல நியாயம் விசாரிக்கிறதுக்கு இவர்களை நீங்க அதிகாரிகளா போட்டு ஜனங்களை இவங்க நியாயம் விசாரிக்கட்டும், எல்லா பிரச்சனைகளும் அவங்க பாத்துக்கிறட்டும், ரொம்ப பெரிய பிரச்சனையா இருந்தா மட்டும் மோசேட்ட கொண்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என்ன செய்யறாரு, ஒரு நியாயம் விசாரிக்கிறதுக்கான ஒரு பேட்டர்ன் சொல்லி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப மோசே தன்னுடைய கோர் காலிங், அவருக்குன்னு ஒரு காலிங் இருக்குல்ல, அந்த காலிங்க்கு மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணா போதும், வீண் அலுவல்கள்ல சிக்காதபடிக்கு நீ உங்களை காத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர் எத்திரோ ஒரு நல்ல அறிவுரை கொடுத்து வலியுறுத்துறதையும் சரியான பாதையில நடத்துறதையும் அந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல ஒரு முக்கியமான காரியம் என்ன தெரியுமா, அவர் என்ன சொல்றாரு, அப்படி செஞ்சா மட்டும்தான் வாக்கு பண்ணின கர்த்தர் உங்களுக்கு என்ன சொன்னாரு, என்ன வாக்கு தத்தம் கொடுத்தார், கானான் தேசத்தை நீ சுதந்திரிப்பாய் அப்படின்னு சொல்றதான கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தம். அப்ப அந்த வாக்கு பண்ணின கானானுக்கு நீங்க தடையின்றி சுகமாய் போய் சேரலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க இப்படி இது போன்ற இந்த அலுவல்கள்ல சிக்கி கொண்டிருந்தா நிச்சயமாக வாக்கு தத்தத்தை சுதந்திரிக்க முடியாது, அங்க டிலே ஆகும் அப்படிங்கிற காரியத்தை சொல்லி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு ஞானமுள்ள ஒரு ஆலோசனைய எத்திரோ மோசேக்கு வழங்கினதுனாலதான் அந்த இடத்துல ஒரு சரியான காரியம் நடத்தப்பட்டுச்சு, வாக்கு தத்தத்தை பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, ஏன் தேவன் எத்திரோவை சூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மோசேயை வழி நடத்தணும் அப்படிங்கிறதுக்கு எதற்காக எத்திரோவை கர்த்தர் சூஸ் பண்ணாரு அப்படின்னு ஒரு ரெண்டு காரியத்தை பார்க்கலாம். முதலாவது, எத்திரோ தேவனுக்கு பயந்த ஒரு ஸ்பிரிச்சுவலி சென்சிட்டிவான ஒரு பர்சன். அவரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் கர்த்தரை எவ்வளவு பெரியவர் அப்படின்னு சொல்லி அறிந்து வைத்து துதித்திருந்தார். அப்ப கர்த்தருக்கு பயந்த ஸ்பிரிச்சுவலி சென்சிட்டிவான ஒரு தேவ மனிதனாக இருந்தார். ரெண்டாவது, அவர் ஞானமும் அனுபவமும் உள்ள தேவ மனிதனாக இருந்தார். அவரு அனுபவமிக்க ஒரு தலைமையாகவும் அதே போல நல்ல ஒரு மேய்ப்பராகவும் ஆல்ரெடி அவரு இருந்தாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல மோசேக்கு பிராக்டிக்கலான ஒரு கவுன்சில் அந்த இடத்துல தேவைப்படுது. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மோசேக்கு தெரியல. அப்ப அந்த இடத்துல ஜெத்ரோ அந்த சிச்சுவேஷனை பார்க்கிறாரு, அதை அனலைஸ் பண்றாரு, அதை புரிந்து கொள்றாரு. அந்த இடத்துல அவர் என்ன பார்க்கிறாரு? மக்களுடைய இருதயம் எப்படிப்பட்டது, அவங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறார். ரெண்டாவது, அந்த ஜனங்களை எப்படி நடத்தணும், அவங்களை எந்த விதத்துல ஆட்சி பண்ணணும், ஏன்னா நிறைய ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்களை எப்படி நம்ம வழி நடத்தணும் அப்படிங்கிறத பார்க்கிறாரு. மூணாவது, அதற்கு என்ன தீர்வு, அதை எப்படி ஒரு அமைப்புக்குள்ள கொண்டு வந்து அதை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி மூன்று வகையாக பிரித்து அதை என்ன செய்றாரு, முதலாவது புரிந்து கொண்டு அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி தேவனிடத்திலிருந்து ஞானமுள்ள ஆலோசனையை பெற்றுக்கொண்டு பிராக்டிக்கலான ஒரு ஆலோசனையை அந்த இடத்துல மோசேக்கு சொல்லி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட காரியத்தினாலதான் தேவனாய் கர்த்தர் எத்திரோவை சூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். சரி, இதுல இருந்து நாம என்ன பாடம் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, முதலாவது, தேவனாகிய கர்த்தர் ஒரு மனிதனை உருவாக்கணும், அதாவது நம்மையே கர்த்தர் உருவாக்கணும், நம்மளை நல்வழிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா அதற்கு யாரை வேணாலும் யூஸ் பண்ண முடியும். ஒரு தீர்க்கதரிசியை தான் யூஸ் பண்ணணும், ஒரு மேய்ப்பனை தான் யூஸ் பண்ணணும், ஒரு அப்போஸ்தலரை தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை. யாரை வேணாலும் கர்த்தர் யாரை தன்னோட இருதயத்திற்கு ஏற்றவர் அப்படின்னு சொல்லி பார்க்கிறாரோ, அந்த சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மனிதர் யாரோ, யாரா வேணாலும் இருக்கலாம், அவர்களை எடுத்து கர்த்தர் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு எத்திரோ ஒரு உதாரணமாக அந்த இடத்துல சொல்லப்படுறார். நம்ம எதிர்பாராத நேரத்துல எதிர்பாராத மனிதர்களை கொண்டு நம்ம ஷேப் பண்ண கர்த்தரால முடியும் அப்படிங்கறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது, நம்ம என்ன கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு ஊழியம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி முழு இருதயத்தோடு கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து நம்ம வந்திருக்கிறோம். அப்ப நமக்குள்ள ஒரு வாஞ்சை, நமக்குள்ள ஒரு வைராக்கியம், அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு வைராக்கியம் இருந்தாதான் ஊழியத்தை செய்ய முடியும். அப்ப ஊழியம் செய்யறதற்கு வெறும் பேஷன் மட்டும் போதாது. எனக்குள்ள ஒரு பேஷன் இருக்கு, நான் ஊழியத்தை செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறும் பேஷன் மட்டும் இருந்தா பத்தாது. அதற்கென்று ஒரு ஸ்ட்ரக்சர் அவசியம். ஒரு ஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக வேணும். இது இப்படித்தான் இருக்கணும், யாரு எதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊழியத்திற்கு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்ள முடியுது. சரியான நபர்களை நம்ம சூஸ் பண்ணி ஊழியத்தோட எல்லைகளை நம்ம விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவத்துல இருந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். இந்த இடத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்களால மோசேக்கு நேரமே இல்லாம போச்சு. தேவனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல, அவருடைய காலிங்ல அவர் ஓட முடியல, வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்க முடியல. அப்ப அது ஒரு பெரிய பாரமாக அவருக்கு அழுத்தினது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவர் எப்போ சரியான நபர்களை சூஸ் பண்ணி அதை பிரித்து கொடுத்தாரோ வாக்குத்தத்தத்தை சுதந்திரித்து கொண்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இதைத்தான் ஒரு மிகப்பெரிய பாடமாக நம்ம கற்றுக்கொள்கிறோம். மூன்றாவது என்ன பாடம் நம்ம கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா, மோசே தேவனோடு ஒரு டைரக்ட் ஆக்சஸ் பெற்ற ஒரு தேவ மனிதர். அவர் ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி இல்லையா? தேவனாகிய கர்த்தர் அவரோடு முகமுகமாக நேரடியாக பேசுறாரு. அப்ப இவர் எதுனாலும் இப்ப கர்த்தர்கிட்ட கேட்டு அதை பெற்றுக்கொள்ளவும் முடியும். அப்ப டைரக்ட் ஆக்சஸ் அவருக்கு இருந்தாலும் கூட எத்திரோ வந்து ஒரு ஆலோசனை சொல்ல பொழுது, நீ என்ன சொல்றது, நான் போய் கர்த்தர்ட்டே கேட்டுக்கிறேன் அப்படின்லாம் அந்த இடத்துல அவர் ஒண்ணுமே சொல்லலை. அவர் என்ன செய்யறாரு, எத்திரோ ஒரு ஆலோசனை கொடுத்ததும் உடனே அதற்கு செவி கொடுத்து கீழ்ப்படுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மோசே ஒரு மிகப்பெரிய லீடர் தான், அவர் ஒரு பெரிய ப்ராஃபட், ஒரு பெரிய தீர்க்கதரிசி தான். ஆனாலும் அந்த இடத்துல கீழ்ப்படிந்து செவி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையிலையும் தேவனாகிய கர்த்தர் இவங்க மூலமா தான் பேசணும் அப்படின்லாம் நம்ம சில பேரை நம்ம வைத்திருப்போம். இவங்க பேசினா மட்டும்தான் நம்ம கேட்கணும் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, கர்த்தர் யாரை வேணாலும் எடுத்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். பாருங்களேன், கழுதையின் மூலமாக கூட கர்த்தர் பேச வைக்க முடியும் அப்படின்னு சொன்னா யாரை வேணாலும் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத தானே இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப நம்மளுடைய இருதயத்தை திறந்து நம்ம செவி கொடுத்து கீழ்ப்படியணும் அப்படிங்கிற பாடத்தை தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். நாலாவது நம்ம என்ன பாடம் கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னா, எத்திரோ ஒரு ஞானமுள்ள ஆலோசனையை அந்த இடத்துல வழங்குறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்ப ஒரு ஞானமுள்ள ஆலோசனையை அந்த இடத்துல தந்துட்டு எந்த ஒரு அங்கீகாரத்தையும் எந்த ஒரு கண்ட்ரோலையும் அவர் எடுக்கவே இல்லை. அவர் வேலையை முடித்தவுடனே அவர் என்ன செஞ்சுட்டாரு, கிளம்பி போயிட்டே இருந்தாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்க்கிறோம். அதாவது அவர் ஒரு ஸ்டெப் பேக் பண்ணிட்டாரு, அவரோட ரோல் முடிஞ்சதும் அவர் ஸ்டெப் பேக் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல பார்க்கிறோம். இந்த கடைசி நாட்கள்லையும் எத்திரோ போன்ற ஸ்பிரிச்சுவல் மென்தோஸ் நமக்குள்ள கண்டிப்பாக எழும்பணும். நம்முடைய குடும்பத்திலயா இருக்கலாம், நமக்குள்ளேயா இருக்கலாம், நம்முடைய திருச்சபைகளுக்குள்ளாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஸ்பிரிச்சுவல் மென்தோஸ் கண்டிப்பாக எழும்பணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். சரி, கடைசி கால எத்திரோக்களும் அவர்களுடைய பணிகளும் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு காரியத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதலாவது கடைசி கால எத்திரோக்கள் அவங்க எப்படி பணி செய்வாங்க, அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதலாவது அவங்க ஒரு ஹிடன் மென்தோஸா தான் இருப்பாங்க. அதாவது மறைவாக இருந்து அவங்க சரியான பாதையில வழி நடத்துகிறவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கிறோம். தேவன் இப்படிப்பட்ட மறைவான மென்தோஸ் வழி நடத்துறாங்கல்ல, அப்படிப்பட்டவர்களை கொண்டுதான் தம்முடைய ஜனங்களை சரியான பாதையில வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி திட்டம் வைத்திருக்கிறார். அதை தான் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். மோசே ஒரு தீர்க்கதரிசி தான், நம்ம எல்லாருக்குமே தெரியும் மோசே ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லிட்டு. எத்ரோவும் இந்த தீர்க்க தரிசன பெற்ற தேவ மனிதன் அப்படின்னு சொல்லி தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அதனாலதான் அந்த ஞானமுள்ள ஆலோசனையும் அந்த இடத்துல விளங்க முடிஞ்சிச்சு. அப்ப இந்த இடத்துல நீங்க நல்லா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு பேருமே மோசையா இருக்கலாம், எத்ரோவா இருக்கலாம், இந்த ரெண்டு பேருமே ப்ராஃபட்டிக் ஜெனரேஷன் தான். இது ரெண்டு பேருமே எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா ப்ராஃபட்டிக் ஜெனரேஷனை தான் ரெப்ரசன்ட் பண்ணுது. ஆனா இவங்க ரெண்டு பேருமே தீர்க்க தரிசன சந்ததியாவே இருந்தாலும் இவர்களுடைய பணிகள் வேற வேற அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும். அப்ப கடைசி கால எத்திரோ தலைமுறை அப்படின்னு சொல்லி அந்த தீர்க்க தரிசன தலைமுறை இருக்குல்ல, அதை தான் நான் எத்திரோ தலைமுறை அப்படின்னு சொல்லி சொல்றேன். அப்ப அந்த அழைப்பு பெற்றவங்க கடைசி காலத்துல மோசே ஜெனரேஷன்ஸ் இருக்கிறாங்கல்ல, மோசே ஜெனரேஷன் அந்த அவங்களும் தீர்க்க தரிசன தலைமுறை தான். மோசே போன்ற பெரிய காரியங்களை செய்கிறவங்க, அவங்களுக்கு இவங்க ஆலோசனைகளை கொடுத்து, ஞானமுள்ள ஆலோசனைகளை கொடுத்து வழி நடத்துகிறவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த கடைசி நாட்கள்ல அப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம கற்றுக்கொள்கிறோம். தங்களுடைய ஞானமுள்ள ஆலோசனைகளை அவங்க தந்து சரியான பாதைகள்ல நடத்தி செல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மோசே தீர்க்க தரிசன தலைமுறை தான். அப்ப அவர்களை கைட் பண்றதுக்கு எத்திரோ போன்ற தீர்க்க தரிசனம் அபிஷேகம் பெற்ற ஞானமுள்ள ஆலோசகர்கள் தேவை அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு ப்ராஃபட்டிக் விஸ்டமும் ஒரு கவுன்சிலும் அவர்கள் மூலமாகத்தான் வெளிப்படும். எல்லார் மூலமாக இல்ல, இப்படிப்பட்ட அனாயிண்டிங் பெற்ற தேவ மனிதர்கள் மூலமாகத்தான், அழைப்பு பெற்றவர்கள் மூலமாகத்தான் அது வெளிப்படும். இது ஒரு ஸ்பெஷல் அனாயிண்டிங் அப்படிங்கிறத தான், அது ஒரு தீர்க்க தரிசன அபிஷேகம் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொள்கிறோம். எத்திரோ ஒரு ஸ்பாட்லைட் கேரக்டர் இல்லை தான், அவர் வெளியே எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இல்லை, அவர் ஒரு ஹிடன் ரோல் தான் அவர் அந்த இடத்துல இருந்தார், பிளே பண்ணாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப எத்திரோ ஒரு ஸ்பாட்லைட் கேரக்டர் இல்லை, ஆனாலும் அவர் மோசேயினுடைய வாழ்வை ஷேப் பண்ணாரு அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்ப வாக்குத்தத்தம், அவங்களுடைய வாக்குத்தத்தம் என்ன? கானான சுதந்திரிக்கிறது அப்படிங்கிறது அந்த வாக்குத்தத்தம். அப்ப அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிறதுக்கு இவரு தான் ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல மறைந்திருக்கிற ஒரு காரியமாக இருக்கு. அதுதான் இந்த நாள்ல நம்ம பார்த்தோம். அப்ப கடைசி நாட்கள்ல ஞானமுள்ள ஆலோசனைகளை சரியான நேரத்துல, ஏற்ற நேரத்துல வழங்குகிற மறைவான எத்திரோக்களை தேவன் இந்த நாள்ல நமக்குள்ளாக உங்களுக்குள்ளாக தேடி கொண்டு இருக்கிறார் அப்படிங்கறத தான் இந்த நாள்ல நம்ம கவனிக்கிறோம். அவர்களுக்கு ஸ்டேஜஸோ, பெரிய பெரிய ஸ்டேஜஸ், மேடைகள் தேவையில்லை, பிளாட்ஃபார்ம்ஸ் தேவையில்லை. அப்படிப்பட்ட காரியங்களை அவங்க விரும்பவும் மாட்டாங்க, தேடவும் மாட்டாங்க. அப்ப பிறரை சரியான வழியில, அதாவது சரியான தேவ வழியில நடக்க வழிகாட்டுகிறவர்கள் தான் இந்த கடைசி கால எத்திரோக்கள் அப்படிங்கிறது தான் பார்க்கிறோம். அவர்களுடைய கையில ஹெவனோட ப்ளூ பிரிண்ட் இருக்கும், அதற்கேற்றபடிதான் நீங்க நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி ஞானம் உள்ள ஆலோசனைகளை நமக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அப்ப மோசே போன்ற பெரிய ப்ராஃபட், அவங்கெல்லாம் பெரிய பெரிய தீர்க்கதரிசிகள் இல்லையா? அப்ப தீர்க்கதரிசிகள் கூட அழைப்பு பெற்றவங்க தான், அபிஷேகம் பெற்றவங்க தான். ஆனாலும் அவங்க ஷேப் பண்ணப்படாம அப்படியே இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப அதற்கு அப்படிப்பட்டவர்களை கூட, விசேஷித்த அழைப்பு பெற்றவர்களை கூட ஷேப் பண்றதற்கு எத்திரோ போன்ற அழைப்பு பெற்ற தீர்க்க தரிசன வரம் பெற்றவர்கள் தான் அந்த இடத்துல தேவை அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொள்கிறோம். அப்ப இந்த எத்திரோ ஜெனரேஷன் அப்படிங்கிறவங்க தலைவர்களானாலும் அவங்க வழி மாறி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வராதபடிக்கு அவர்களை பாதுகாத்து ஞானத்தோட சரியான பாதையில நடத்துறவங்க தான் இந்த ஜெத்ரோ ஜெனரேஷன். அப்படிப்பட்டவர்களுக்கு தான் அந்த தீர்க்க தரிசன அனாயிட்டிங் கிரியை செய்யும் அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொள்கிறோம். ரெண்டாவது, அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொன்னா தைரியமாக பேசுகிற ஞானத்தை உடையவங்க தான் இந்த தலைமுறை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மோசே பார்க்க முடியாத காரியத்தை எத்திரோ அந்த இடத்துல கூர்ந்து கவனித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவர் பாட்டுக்கு போய் அந்த இடத்துல நியாயம் விசாரித்து கொண்டே இருந்தார். ஆனா அந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத எத்திரோ பார்த்தார். மோசேனுடைய கண்களுக்கு தெரியல, எத்திரோவனுடைய கண்களுக்கு தெரிந்தது. அதை கண்டுபிடித்தாரு. எப்படி பேலன்ஸ்டாவும் ஃபோக்கஸ்டாவும் இருக்கணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜியை, ஞானமுள்ள ஆலோசனையை சொல்லி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். அப்ப அது மாத்திரமல்ல, அவர் நேரா தைரியமாக போய் நீங்க செய்யறது தவறு அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டி கடிந்து கொண்டு பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இந்த அபிஷேகம் பெற்றவங்க இப்படிதான். அவங்க யாரா இருந்தாலும் அந்த இடத்துல நேரடியாக கடந்து சென்று அவங்க இப்படிதான் கடிந்து கொண்டு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப ஊழியர்களானாலும் தேவ ஜனங்களா இருந்தாலும் நம்ம என்ன வேணாலும் நம்ம ஊழியம் செய்யலாம். தேவ ஜனங்களா இருக்கலாம், நம்ம செய்கிற ஊழியங்கள் எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனாலும் தேவையற்ற பாரமான தேவன் சொல்லாத காரியங்களை நம்ம செஞ்சு நம்ம சிக்கி தவித்து விடாத படிக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம வந்து நம்மளா ஒரு காரியத்தை நான் ஊழியம் தான் செய்யறேன் அப்படின்னு நினைச்சிட்டு நாமளா செஞ்சு அதுல வர்ற ஒரு பாரமான காரியங்களை நம்ம மேல நாமளே ஏற்றுக்கொண்டு சிக்கி தவிக்கிற போது அப்ப தேவன் சொல்லாத காரியங்களை செய்து நம்ம என்ன செய்வோம், நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு நடுவுல நம்ம இருக்கிற பொழுது தைரியமான ஞானமுள்ள ஆலோசனைகளை வழங்குகிற இந்த கடைசி கால ஜெத்ரோக்கள் கண்டிப்பாக இந்த கடைசி நாட்கள்ல தேவை அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம தெரிந்து கொள்கிறோம். இவங்க ரொம்ப கிளாரிட்டியோடையும் நம்முடைய பர்பஸ் என்ன, கர்த்தர் உங்களை எதற்காக அழைத்தார் அப்படிங்கிற அந்த பர்பஸை சரியாக நமக்கு சொல்லி வழி நடத்தி நம்முடைய பாதையை தேவனுடைய திட்டத்தோடு அலைன் பண்ற மிகப்பெரிய காரியத்தை தான் இந்த எத்திரோ செய்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு காரியத்தை அவர் பார்க்கிற பொழுதே அந்த இடத்துல என்ன செய்யறாரு, ஐடென்டிஃபை பண்ணிடுறாரு. அது ஒரு பெரிய ஞானம், ஒரு விசேஷத்தை அபிஷேகம். ஒரு காரியத்தை அவர் கூர்ந்து நோக்குன பொழுதே ஐடென்டிஃபை பண்ணுகிற ஞானத்தை அவர் பெற்றிருந்தார். அந்த இடத்துல பாருங்களேன், மோசேக்கு ஒரு இன்எஃபிஷியன்சி இருந்தது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறார். ரெண்டாவது, பீப்புளோட ப்ராப்ளம் என்ன அப்படிங்கிறத பார்க்கிறாரு. மூணாவது, அவங்க டெஸ்டினேஷனை போய் ரீச் பண்ணல, அப்ப அதற்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூன்று வகையிலையும் அவர் யோசிச்சு தீர்வு சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நாம் பார்த்த இந்த ஜெத்ரோ எதை ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னு பார்த்தா ரெண்டு காரியத்தை ரெப்ரசன்ட் பண்றதை நம்ம பார்க்க முடியும். முதலாவது, இந்த ஜெத்ரோ எதை ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னு பார்த்தா பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். எப்படி அப்படின்னா, எப்படி வந்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து சரியான பாதைகளை நடத்துறாரோ அதே தான் ஜெத்ரோ அந்த இடத்துல மோசேக்கு செய்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப இந்த நாட்கள்ல அந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல பரிசுத்த ஆவியானவர் தான் ஒரு ஜெத்ரோ மாதிரி நமக்குள்ளாக இருந்து, இது தவறான பாதை, இது வந்து தேவனுக்கு பிரியமில்லாத பாதை, நீ இதுல சரியான பாதையில நடந்து போ அப்படின்னு சொல்லி ஒரு ஞானமுள்ள ஆலோசனைகளை ஒவ்வொரு நேரத்திலும் நம்மளை வழங்கி நம்ம சரியான பாதையில நடத்தி கொண்டு போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, இந்த ஜெத்ரோ எதை ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடைசி கால தீர்க்க தரிசன ஆலோசகர்களை இவர் ரெப்ரசன்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கடைசி கால தீர்க்க தரிசன அபிஷேகத்துல நிறைய ரோல்ஸ் இருக்கு. ஒன்னே ஒண்ணு இல்ல, தீர்க்கதரிசிகள் தான், ஆனா அவர்களுக்கு நிறைய பணிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுவும் அதுல ஒன்று அப்படிங்கறத தான் பார்க்கிறோம். கடைசி கால தீர்க்க தரிசன ஆலோசகர்கள் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஞானமுள்ள ஆலோசனைகளை அவங்க லீடர்ஸா இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம், அவர்களுக்கு ஞானமுள்ள ஆலோசனைகள் வழங்குறதா இவங்களுடைய பணி அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இதுதான் இந்த கடைசி காலத்துல கர்த்தர் எழுப்ப போகிற ஒரு புதிய ஜெனரேஷனோட தீர்க்க தரிசன ஜெனரேஷனோட பணி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப தேவன் கடைசி நாட்கள்ல வாரியர்ஸை மட்டும் இல்ல, நம்ம எல்லாருமே வாரியர்ஸை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணுவோம். அப்ப கர்த்தர் கடைசி நாட்கள்ல வாரியர்ஸை மட்டும் இல்ல, ஞானமுள்ள தீர்க்க தரிசன ஆலோசகர்களையும் எழுப்புகிறார் அப்படிங்கறத தான் இந்த எத்திரோ மூலமாக நம்ம கற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கடைசி கால எத்ரோக்கள் தேவனால நடத்தப்படுகிறவர்கள். இவங்க எல்லாருமே ஒரு சைலண்டான ஸ்ட்ரென்த்தான பர்சன் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இவங்க வழி நடத்துகிற மென்தோஸாக, அட்வைசர்ஸாக இருந்து பரலோக ஞானத்தை வெளிப்படுத்தி வல்லமையான பாத்திரங்களாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் இந்த கடைசி காலத்துல கிரியை செய்ய ஆயத்தமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்டோம். அழைப்புல நம்ம தளருகிற பொழுதும், நம்ம தள்ளாடுகிற பொழுதும், சோர்ந்து போய் இருக்கிற எல்லா ஊழியர்களா இருக்கலாம், தேவ மனிதர்களா இருக்கலாம், அவங்கள பலப்படுத்துறதும் கடைசி கால அறுவடைக்கு, அதாவது கடைசி கால அறுவடை அப்படின்னு சொன்னா ராஜரீக திட்டம் என்ன, எழுப்புதல் இல்லையா? இந்த எழுப்புதல்ல இவர்களை ஞானமாக தயார்படுத்தி பயன்படுத்துறதுக்கும் வழி நடத்துறதுக்கும் இப்படிப்பட்ட எத்திரோக்கள் கண்டிப்பாக இந்த கடைசி நாட்கள்ல வேணும் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம கற்றுக்கொண்டோம். இவங்க எல்லாம் சைலண்ட் தான், ஆனா மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இந்த ஜெத்ரோ ரோல் அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு ஸ்பாட்லைட் அல்ல, ஹிடன் தான். இது மறைவான ஒரு கேரக்டர் தான், ஆனா பவர்ஃபுல்லானது, தீர்க்க தரிசன வல்லமை பெற்றது. ரெண்டாவது, இது ரொம்ப அத்தியாவசியமானது இந்த கடைசி நாட்கள்ல அப்படிங்கிறத தான் நம்ம தெரிந்து கொண்டோம். பரம கானானான இந்த பரலோகத்தை நம்ம எல்லாரும் சீக்கிரமா நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னா தீர்க்க தரிசன ஞான அபிஷேகம் பெற்று வழி நடத்துகிற கடைசி கால எத்திரோக்கள் நம்ம எல்லாருக்கும் தேவை அப்படிங்கறத தான் இந்த நாள்ல நம்ம எல்லாரும் கற்றுக்கொண்டோம். அவங்க ரொம்ப ஹிட்டனான ஷேடோஸ் மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க, ஹிடன் தான், ஆனா அவங்க மோஸ்ட் பவர்ஃபுல் அப்படிங்கறது தான் இந்த நாள்ல நம்ம எல்லாரும் கற்றுக்கொண்டோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து தியானித்த இந்த எத்திரோ உங்க எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.